Hi friends, good morning. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் நடந்தது இல்லையா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான சென்னை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கான கட் ஆஃப் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. எனக்கு மேலும் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த 9ஆம் தேதி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் காப்பியஸ் அட்டண்டருக்கான எக்ஸாம் வந்து நடந்தது. 10ஆம் தேதி மசால்ச்சி நைட் வாட்ச்மேனுக்கான எக்ஸாம் நடந்தது. இப்போ நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான சென்னை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கான கட் ஆஃப் பார்த்துடலாம். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் காப்பியஸ் அட்டண்டர் வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் 113 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நமக்கு அதிகமாகவே இருக்குது. கட் ஆஃப் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும்னு எக்ஸாக்டாக பார்த்துடலாம். காப்பியஸ் அட்டண்டர் 2 போஸ்ட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஜென்ரல் வேக்கன்சி உமன் விடோவுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சி ப்ரையாரிட்டிக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்கங்க. நீங்கள் விடோவாக இருந்தீங்கன்னா ஒரு 80 மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே போதும், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கும் கீழே எடுத்திருந்தீங்கன்னா தாங்க கஷ்டம். ஏன்னா வேக்கண்ட் வந்து ஒரே ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. சென்னையை பொறுத்தவரை நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்கங்க. எஸ்சி ப்ரையாரிட்டி ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்துடலாம். ஜென்ரல் வந்து 11 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்கங்க. அதிகமாக தான் கொடுத்துருக்குறாங்க general vacancy. General category apply பண்ணியிருக்கிறவங்க ஒரு 80லேருந்து 90 மார்க்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கட் ஆஃப் வந்து 80லேருந்து 90க்குள்ளே தான் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்களுக்கு 5 வேக்கன்சி கொடுத்துருக்காங்கங்க. அப்புறம் ஜென்ரல் உமனுக்கு 8 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்க்கு 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு 70லேருந்து 80 மார்க்குள்ளே எடுத்தாலே போதுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் ஜிடி ப்ரையாரிட்டிக்கு 6 வேக்கன்சி, ஜிடி ப்ரையாரிட்டி பிஎஸ்டிஎம்க்கு ஒரு வேக்கன்சி, மொத்தம் 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு 70 75 அந்த மாதிரி மார்க் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கட் ஆஃப் வந்து அதுக்கும் கீழே குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ப்ரையாரிட்டி வந்து முதல் தலைமுறை பட்டதாரி, இன்னொரு கொரோனா டைமில் அவங்க அப்பா அம்மா இழந்தவங்க யாரானா இருந்தாங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பாங்க. நான் ஏன் இது கீழே குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்னா, கொரோனா டைமில் சென்னையில் உள்ளவங்க தான் அதிகமானவங்க பாதிக்கப்பட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன்.
அதில் வந்து அப்பா அம்மா இழந்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து பிசி கம்யூனிட்டிக்கு பார்த்தோன்னா பிசி வந்து அதர் தென் பிசிஎம் 12 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பிசி பிஎஸ்டிஎம்க்கு 3 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. பிசி பிஎஸ்டிஎம் உமனுக்கு 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பிசி உமனு பிஎஸ்டிஎம்க்கு 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பிசி உமனு விடோக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்கங்க. பிசி கம்யூனிட்டிக்கு வந்து கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு வேக்கண்ட் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. 12 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3, அப்புறம் விமனுக்கு மட்டுமே 7 வேக்கன்சி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 65க்கு மேலே நீங்கள் வந்து மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஏன்னா வேக்கண்ட் வந்து அது வேக்கண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து கட் ஆஃபை வந்து சொல்ல முடியும். நம்ம வேக்கண்ட் அதிகமாக கட் ஆஃப் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு 60லேருந்து ஒரு 70 மார்க்கு 75க்குள்ளே தாங்க கட் ஆஃப் வரும். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு வேக்கண்ட் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. விமனுக்கெல்லாம் 7 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. மென்னுக்கு 12 கொடுத்துருக்குறாங்க. விடோவுக்கு 1 கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாவட்டத்துக்கெலாம் போடணுன்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையில் உள்ளவங்க உங்கள் மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.